எல்லா உறவுகளுக்கும் ஹாய். லாஸ்ட்டாக நான் கோல்டு பர்ச்சேசிங் வீடியோ போட்டிருந்தேன். அந்த கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம், சிஸ்டர் கோல்டு வந்து எந்த டேட் அண்ட் டைமில் வந்து வாங்கணும்னு கேட்டிருந்தீங்க. பேசிக்காகவே நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் நல்ல நாள் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதிர்ஷ்டமான டே ஒன்று இருக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். அந்த நாளில் குரு ஓரை எப்போ வருதோ அந்த டைமிங்கில் வாங்குறது சூப்பராக இருக்கும். இல்லை எனக்கு அந்த அளவுக்கு இன்டெப்த்தாக போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க நார்மலாக வந்து கேலண்டர்லேயோ இல்லை ஃபோன்லேயோ இப்போ எல்லா அப்டேஷன்ஸும் வருது. என்றைக்கு முகூர்த்த நாள்னு பாருங்கள். முகூர்த்த நாளில் நல்ல நேரம் பின்னாடி கொடுத்துருப்பாங்க, கௌரி நல்ல நேரம்னு இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் போய் வாங்கிட்டு கழுத்தில் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் எக்ஸ்ட்ராவாக ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, எப்பயுமே தங்கம் நம்மக்கிட்ட சேரணும்னா ஃபஸ்ட்டு வெள்ளி வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். வெளியில் வந்து ஒரு வளையலோ மோதிரமோ நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தங்கம் சேரணுன்றதுக்கு உண்டான விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சக்ஸஸ் ஆக ஆரம்பிக்கும். நல்ல நேரம் பார்த்து தான் தங்கம் வெள்ளி வாங்கணும் அப்படிங்கிறது எனக்கு அதில் ஸ்பெசிஃபிக்காக நம்பிக்கை இருக்கிறதுனால நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா?